சித்தப்பா, என்ன இது?
என்னவா, அவங்க அவங்க பணத்துக்கு அவங்க அவங்க வழி தேடிக்கிறாங்க.
இந்த நிலையிலா எங்கள் வீட்டை ஜப்தி செய்ய வேண்டும்? உங்களிடம் நான் முன்பே சொல்லியிருக்கிறேனே.
ஆமா, சொல்லி இருக்க சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு.
சித்தப்பா, தாய், தந்தை, தம்பி எல்லோரையும் இழந்து அனாதைகளாக இருக்கும் நானும் தங்கையும் எங்கு போயிருப்போம்? எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள்.
எனக்கு பணம் கொடுத்தவன் என்ன விரட்டும் போது நான் என்னப்பா இறக்கம் காட்டுறது?
சித்தப்பா, எனக்காக இறங்க வேண்டாம்.
அப்பா, எங்களிடம் கருணை காட்டுங்கள். உங்களுக்கு ஒரு மகள் இருந்தா அவளுக்கு எவ்வளவோ பொருள்களை சீதனமாக கொடுப்பீர்களே. நான் உங்கள் மகள் அல்லவா? எங்க அப்பா இறந்த பின் உங்களை தானே அப்பா என்று நினைத்திருக்கிறோம். எனக்காக இந்த சிறு உதவியாவது செய்யுங்களேன்.